பூச நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த 2026 எப்படி அமைய போகுது அப்படின்னா, இவங்களுடைய அதாவது இவங்களுக்கு நடந்த துரோகங்கள், இவங்களுக்கு நடந்த ஏமாற்றங்கள், இழப்புகள், இவங்களுக்கு மற்றவங்க முதுகுல குத்துனது, வாங்கின அடி, இதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லக்கூடிய ஆண்டாதான் இந்த வருடம் இருக்க போகுது. ஸோ ஒரு ஸ்டார் மாதிரி ஷைன் பண்ணுவாங்க. நிறைய பேர் கலைத்துறையில் இருக்கவங்கெல்லாம் வந்து இந்த ராசியில் இருக்கவங்க கண்டிப்பாக ஒரு செலிப்ரிட்டி பொசிஷனுக்கு போயிடுவாங்க. அப்படியான ஒரு உயர்வான ஒரு பொசிஷன் போவாங்க. இது கலைத்துறையில் இல்லாமல் மற்ற நார்மலாக இருக்கிற பீப்புள்ஸ்க்கும் சரி, அவங்கவுங்க இருக்கக்கூடிய பொசிஷனில் ஒரு ஸ்டார் மாதிரி பிரைட், ஒரு ஸ்டார் மாதிரி ஷைன் பண்ணக்கூடிய ஒரு அங்கீகாரம் அவங்களுக்கு இந்த வருடம் கிடைக்கும். ஸோ இவங்க நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்க போகிறாங்க. அப்படியான ஒரு வருடமாக தான் இது அமைய போகுது. ஸோ அப்போ பட்ட வலிக்கான அந்த ஒரு ஆதாயம் இவங்களுக்கு இந்த வருடம் கிடைக்கும்.
கண்டிப்பா இவங்களுக்கும் வந்து சனியினுடைய தாக்கத்திலிருந்து விடுபட்டிருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கான கூடுதல் சிறப்பாக என்னெல்லாம் இருக்க போகுது?
இவங்க வந்து எது நினைச்சாலும் அது நடக்கும். என்ன பாசிட்டிவான விஷயங்கள் நினைச்சாலும் அது பாசிட்டிவாகவே நடந்துடும். இதுக்கு முன்னாடி அப்படி நினச்சிருப்பேன், ஆனால் நெகட்டிவாக முடிச்சிருக்கும். ஆனால் இதுக்கு மேலே கூடுதல் பலன்னு பார்க்கும் போதே பாசிட்டிவாக நினச்சா பாசிட்டிவாக நடந்தே தீரும். அவங்களோட மைண்ட் செட் வந்து பாசிட்டிவாக ஆக்கிக்கிட்டானா எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். அதுதான் அவங்களுக்கான பலனாகவே இருக்க போகுது.
இவங்களுக்கான ப்ளஸ்ஸான விஷயங்கள்லாம் எதை சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கு ப்ளஸ்ஸான விஷயங்கள் பார்க்கும்போது இவங்க தான தர்மம் பண்ணுறது, அன்னதானம் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கும். அந்த புண்ணிய கர்மாவை சேர்த்துக்கிட்டே இருக்க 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 அவங்களுக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கும். தன்னால் முடிஞ்ச உதவி யாருக்காவது செஞ்சிடணும்.
மைனஸ் அப்படின்னு சொன்னால் என்னென்ன விஷயங்களா இருக்கும்?
ஸோ மைனஸ்ன்னு பார்க்கும்போது ஒரே டைமில் 2-3 விஷயங்களை வந்து எடுத்து செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. ஒன்று முடிச்சுட்டு இன்னொன்று போகணும். அது என்னன்னா நிறைய டைமில் ஜகலில் விட்டுரும். இதுவும் முடிக்க முடியாமல் அதுவும் முடிக்க முடியாமல் ஆந்திரத்தில் தொங்க விட்டுற மாதிரி ஆகிடும்.
ஸோ கண்டிப்பாக கடகராசியில் பிறந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த முறை உங்களுக்கு ரொம்ப ஒளிமயமான எதிர்காலம் வந்து அமைய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் செலிபிரிட்டிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கான ஆண்டாக வந்து அமைவதில் எந்த சந்தேகமும் இல்லை.